வணக்கம். Ellai Sami God Watchers, அதாவது ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய சுடலமாட சுவாமி அல்லது ஜடாமுனி அல்லது முனீஸ்வரர், வேறு எந்த தெய்வங்களோ இந்த தெய்வங்கள் நள்ளிரவில் எப்படி ஊருக்குள்ளே வலம் வர்றாங்க அல்லது இந்த தெய்வங்களுடைய நடமாட்டம் நள்ளிரவில் எப்படி இருக்குது, இதை வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி Ellai Sami God Watchers கடவுளை நாங்கள் வந்து சந்திக்க போகிறோங்கிற மாதிரி அங்கே போகிறாங்க. இப்போ ஒரு சுடலமாட சுவாமி கோயில்னால் அங்கே போயிட்டு நாங்கள் சாமியை கும்பிட்டுட்டோம், சாமி கிளம்புற நேரம் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணிக்கு கிளம்புன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் பதினொன்று ஐம்பது, நம்ம சாமியை கும்பிட்டுட்டு இங்கே ஒரு ஓரமாக இருப்போம், சாமி எப்படி போகுது வருதுங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியும், அதே போல் ஜடாமுனி அல்லது முனீஸ்வரர் கோயில்னால் இந்த மாதிரி நிறைய பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து சுடலமாட சுவாமியை இப்படி நாங்கள் பார்த்தோம் வச்சோன்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருந்தாப்புல அதுக்கு ஒரு எதிர் வீடியோ கூட போட்டிருந்தோம். அதெல்லாம் எப்படிப்பா சாத்தியப்படுது, சும்மா ஏதாவது கிராபிக்ஸ் காட்சிகள் பண்ணி இது பண்ணாதீங்கப்பா, யூடியூப்பில் நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னத்தையாவது சும்மா அடிச்சு விடாதீங்கப்பா. கொஞ்சம் மனசில் பக்தியோட நீங்கள் செய்யக்கூடிய செயல் இதெல்லாம் சரிதானா, இதெல்லாம் உண்மைதானாங்கிறதை உணர்ந்து வீடியோ போடுங்க அப்படிங்கிறதுல நம்மளுடைய கருத்தையும் சேர்த்து நம்ம ஒரு பதிவாகவே போட்டிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் ஜடாமுனி வாட்சர்ஸ்ன்னு சொல்லி நான் நான் முனீஸ்வரரை பார்த்துட்டேன், வெறும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் ரெண்டு பத்தியை கொண்டு வச்சு சாமியை கும்பிட்டுட்டு நான் சாமிக்கு பூஜை பண்ணிட்டேன், சாமி எனக்கு காட்சி தருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்னா சாமி காட்சி கொடுத்துருமாங்கிறேன். நிறைய பேர் இந்த மாதிரி இறங்கியிருக்காங்க இப்போ. ஏன்னா இந்த மாதிரிலாம் போடும்போது பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சாமி நம்மளை கூப்பிடுற மாதிரியும், மகனே என்ன பாருங்க ஜடாமுனி என்னைய வந்து யார் தம்பி யாருன்னு கேட்டுட்டாரு. அந்த வீடியோக்கள் அப்படிலாம் குரல் ஒலிக்குது, தம்பி யார் அப்படிங்கிற மாதிரிலாம். இது நம்மளும் கூட தான். இப்போ நம்ம இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பேசிகிட்டு இருக்கோம், கூடையில் ஒரு தம்பின்னு குரல் கேட்டுச்சுன்னா நம்மளே ஒரு மாற்று குரலை ஏற்படுத்தி நம்மளால் செய்ய முடியும். வேண்டாம், அப்படி வந்து ஏமாற்றி ஆன்மீகத்தை கொண்டு நாலு பேர்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு அவசியமே கிடையாது. நம்ம உணர்ந்த விஷயங்களை சொல்கிறோம், நம்புகிறவங்க நம்புகிறாங்க, அது பக்தி. இப்போ திடீர்னு இருந்தால் நாங்கள் காடு வாட்சர் சாமியை பார்க்க போகிறோம், எல்லை சாமியை பார்க்க போகிறோம், இந்த பாருங்க ஜடாமுனி எல்லையில் இருக்கிறாரு, இவர் வந்து ராத்திரி இந்த ஊரை சுற்றி வருவாராம், ஊரை பாதுகாப்பாராம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பழம் ரெண்டு பத்தி ஒரு சுருட்டை கொண்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டேங்க, இந்த அங்கே கேமரா செட் பண்ணி வச்சுருக்கேங்க, பார்ப்போம் சாமி வருதான்னு பார்ப்போம்னா வந்துட்டு அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இந்த மாதிரி வீடியோ கிரியேட் பண்ணக்கூடிய யூடியூபர்ஸ் கொஞ்சம் பக்தியோடு செயல்படுங்க, வேறு நல்ல ஏதாவது ஒரு கண்டென்ட் போடுங்க. இந்த பக்தியை வச்சு மக்களை ஒரு ஏமாற்றும் விதமாக, அப்போ ஜடாமுனீஸ்வரருக்கு கொடை கொடுத்து வழிபாடு நடத்திய பிள்ளைங்கள் மன வருத்தப்படுவாங்க. நாங்கள் கொடை கொடுத்து வழிபட்டுருக்கோம், எங்களுக்கு காட்சி தராதவர், எங்களை வந்து மகனேன்னு கேட்காதவர், நீ போய் நின்னோடனே நீ யாருப்பான்னு கேட்டார், தம்பி என்னப்பா அப்படின்னா உனக்கு சந்தனத்தை அங்கே வச்சுட்டு போனாருன்னா என்னப்பா அர்த்தம்? அதாவது பல ஆயிரங்கள் செலவு பண்ணி முனீஸ்வரருக்கு கொடை விழா எடுக்கக்கூடிய மக்களுக்கு காட்சி கொடுக்காத முனீஸ்வரர் வெறும் ரெண்டு வாழைப்பழமும் ரெண்டு பத்தியும் ஒரு சுருட்டையும் கொண்டு வச்சு நான் ஐயாவுக்கு படையல் போட்டிருக்கிறேன், சாமியை கும்பிட்டுட்டேன், காத்திருப்போம், முனீஸ்வரர் கிளம்புற நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு காட்சி தந்துட்டாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதை பற்றி நம்மளுடைய கருத்து அப்படின்னு சொன்னால் சுடலமாட சுவாமி வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரு பூஜை பொருட்களை எல்லாம் கொண்டு போய் அந்த சாமிக்கு படையில போட்டுட்டு அதில் ஒரு ஓரமாக இருந்து கேமரா வச்சுக்கிட்டு இருந்த உடனே நமக்கு தெய்வங்கள் காட்சி கொடுத்துரும். அவ்வளவு எளிதாகலாம் எந்த தெய்வங்களையும் நம்ம வந்து தரிசனம் செய்து விட முடியாது. அவன் அவன் கடுமையான விரதம் இருந்து ரொம்ப பயபக்தியோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை என்னால் அந்த சாமி என் என் கூட தான் இருக்குங்கிறத உணர முடியுது. ஆனால் அவர் அவர் ஒரு இந்த மாதிரி ஒரு தோட்டத்தில் தரிசனம் பண்ணேன் அல்லது இந்த படத்தில் இருக்கிற மாதிரி அப்படின்னு தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான பக்தர்கள் தான். ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு தரிசனத்தை கண்டேன், எனக்கு இப்படி ஒரு தரிசனம் கிடைச்சிதுன்னு ஒரு சிலர் தான் சொல்லுவார்களே தவிர, சும்மா நடுராத்திரி பாருங்க நண்பர்களே, இந்த மணி பன்னிரெண்டு ஆயிடுச்சு பாருங்க, அங்கே சாமி வீதி உலா வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தூரத்தில் ஒரு நாய் ஊளையிடுற சத்தம் கேட்குது. நாய் கண்ணுகளுக்கு தெய்வங்கள் அப்புறம் பேய்கள் போகிறதெல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. சாமி அந்த பக்கமாக வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் பாருங்க பாருங்க அந்த ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது பாருங்க தெரியுது பாருங்க அப்படின்னு சொல்லி நள்ளிரவில் நாய் சத்தம் போடுறது, அப்புறம் ஏதாவது பூச்சிகள் மின்மினி பூச்சிகள்லாம் போச்சுன்னா சின்ன சின்ன வெளிச்சங்கள் வர்றது அப்படிங்கிறது யதார்த்தமானது தான். அப்புறம் அந்த ஆந்தை கத்துது பாருங்க, ஆந்தை கூட கத்துது, இப்படியெல்லாம் சொல்லி இந்த பாருங்க சாமி வந்துட்டு. நள்ளிரவு அப்படின்னு சொன்னால் திடீர்னு எங்கேயோ ஒரு நாய் ஊளையிட தான் செய்யும், எங்கேயோ ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய ஆந்தை வந்து சத்தம் போட தான் செய்யும், பூச்சிகள் அங்கே இங்கேயும் பறக்க தான் செய்யும். அதில் மின்மினி பூச்சிகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மின்னிக்கிட்டே வெட்டிக்கிட்டு போன மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதுதான் அறிகுறி, நம்ம சாமியை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறது அப்படிங்கிறது ஏற்புடையதாக எனக்கு தெரியல. அதுவும் அதில் வந்து சாமி வந்து தம்பின்னு கூப்பிடுறது, அப்புறம் யார்ப்பா நீன்னு கேட்குறதெல்லாம் சாமிக்கு தெரியாதாங்க. நான் வந்து நடுராத்திரி ஒரு இடத்துல நிற்கிறேன், நான் யார் வந்திருக்கேங்கிறது தெய்வத்துக்கு தெரியாதா? யார் நீன்னு சொல்லி தெய்வம் நம்மளிடம் கேட்குமா? அதனால் Ellai Sami God Watchers ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வீடியோ போடுறாங்க, ஆ அவங்க போட்டாங்க மில்லியன் வியூஸ் போயிட்டானே, சரி நம்மளும் போட்டு விடுவோம் அப்படிங்கிறது தான். மற்றபடி தெய்வம் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் யாருக்கும் காட்சி கொடுத்துறாது. என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வ தரிசனம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக கிடைக்கக்கூடியது அல்ல. ரொம்ப பக்தியோடு இருக்கக்கூடிய யாருக்குனாலும் கிடைக்கும், அது நான் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இந்த ராத்திரி நம்ம கேமராவை கொண்டு வச்சுக்கிட்டு அங்கே நின்ன உடனே நம்ம கேமராவில் தெய்வத்தை காட்சிப்படுத்திடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ப முடியாதது, ஏற்க முடியாதது. இன்றைக்கும் நம்மளுடைய இந்து மதத்தில் கோயில்களுடைய கருவறைக்குள்ளே நம்ம வந்து லைட்டு மாட்ட மாட்டோம். பல்பாக இருக்கட்டும், டியூப் லைட்டாக இருக்கட்டும், போடவே மாட்டோம். தீபத்தின் ஒளியில தான் நம்ம தெய்வங்களை தரிசனம் செய்வோம். கிராமப்புறங்களில் நிறைய கோயில்களில் இன்றைக்கும் இருக்கிறது, கோயிலுக்கு உள்ளேயே லைட் இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சாமியுடைய உத்தரவு, கோயிலுக்குள்ளே எனக்கு வந்து நீ தீபம் தான் ஏற்றணும், மின்சார விளக்குகள் போடக்கூடாது அப்படிம்பாங்க. டார்ச் லைட்டை கூட கோயிலுக்குள்ளே வந்து அடிக்க மாட்டாங்க. ஏன்னா சாமி வாக்கை நம்ம மதிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படியே மீறி டார்ச் லைட்டு எடுத்துகிட்டு போனாங்க வச்சாங்கன்னா அந்த டார்ச் லைட்டு மறுநாள் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு, அல்லது கை தவறி கீழே விழுந்துச்சு, ரெண்டு துண்டாக போயிட்டு எரிய மாட்டேங்கி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை நான் உணர்ந்துருக்கிறேன். நம்ம ஊர்லேயே அப்படி ஒரு கோயில் இருக்குது, பூர்வீக கோயில், கிராம கோயில்னு சொல்லி அருள்மிகு முத்மாலையம்மன் திருக்கோவில் கிராம கோயிலில் இன்றைக்கும் கோயிலுக்குள்ளே வந்து லைட்டு கிடையாது. ஏன்னா தெய்வங்களுடைய வாக்கை அந்த அளவுக்கு மதிக்கணும் அப்படிங்கிறது. அதனால தெய்வத்துக்கு ஒரு லைட்டை கொண்டு வச்சுக்கிட்டு கேமரா நான் படம் பிடிச்சி காட்டுறேன் அப்படின்னதும் அந்த தெய்வம் வந்து அந்த கேமராவுக்குள்ளே வந்துடாது. தெய்வம் அப்படியே வந்தாலும் அதை மாயை செய்து விட்டு போயிடும். அப்படியே தெய்வங்கள் அதில் பதிவாயிருந்தாலும் கூட காணாமல் போக செய்து விடுமே தவிர தெய்வங்களை வந்து அவ்வளவு சீக்கிரத்துலலாம் தெய்வங்களுடைய நடமாட்டங்களை நம்ம வந்து பதிவு செஞ்சிட முடியாது. அதனால் இந்த மாதிரி வீடியோக்களை பார்த்துட்டு பக்தர்கள் வந்துட்டு அது எப்படின்னு சாத்தியப்படுது, சாமி பேசுகிற சத்தமெல்லாம் கேட்குதானே அப்படின்னு நினைக்கிறது, அவங்க ஏதோ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி என்னமோ பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. இல்லை உண்மையிலே அவர்களுக்கு காட்சி கொடுத்துருந்தது அப்படின்னு சொன்னால் சந்தோஷம்தான், நல்லா இருங்க. காட்சி கொடுத்த தெய்வத்தை சும்மா வீடியோவாக காட்சிப்படுத்தாமல் உங்களுக்கு அப்பேற்பட்ட தெய்வங்கள் காட்சி தந்துருந்துருக்குது. நீங்கள் அந்த தெய்வத்துக்கிட்ட தெய்வமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கலாம், அல்லது ஏதாவது உங்களுக்காகையாவது ஏதாவது வேண்டியிருக்கலாமே. ஆக இதெல்லாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையது அல்ல. அதனால் நமக்கு இன்னும் காட்சி தெரியலையே, இப்படி கேமரா தூக்கிட்டு போகிறவனுக்கெல்லாம் காட்சி கொடுக்குறார மாயாண்டி முனீஸ்வரர் ஜடாமுனின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட தேவையில்லை. நம்மளுடைய உண்மையான பக்தியோட அந்த தெய்வத்தை வழிபடுவோம், நிச்சயம் நமக்கு காட்சி தருவார். காட்சி தரவில்லை என்றாலும் உன் கூடவே தான்ப்பா இருக்கிறேங்கிறத நிச்சயம் நமக்கு உணர்த்துவார். நம்மள நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா தெய்வங்கள் அவ்வளவு எளிதாக யாருக்கும் காட்சி கொடுத்துறாது. ஆனால் அந்த தெய்வங்களையே நித்தமும் உருகி உருகி வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு அனுதினமும் அவங்க கூட தான் அந்த தெய்வங்கள் இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால தெய்வங்களை பக்தியோடு வழிபடுவோம். தெய்வங்களுடைய துணை அனைவருக்கும் அனுதினமும் இருக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.